ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வீட்டுக்கு தேவையான சமையல் குறிப்பு பார்க்கலாம் வாங்க. டிப் நம்பர் 1, அடுப்பில் சமைக்கும்போது பால் குழம்பு ஏதாவது பொங்கி வழிஞ்சிருக்கும். ஒரு சில டைமு குழம்பெல்லாம் வந்து தெரித்து செவுரெல்லாம் அழுக்காயிருக்கும். அதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டில் கடலை மாவு இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு அதை அடுப்பு ஃபுல்லாக தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த சாறை புழிஞ்சு விட்டுட்டு அதை ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இரும்பு நாரை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு, காட்டன் துணி வச்சு ஒரு ஈர துணியால் தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள கரை அழுக்கு எல்லாமே போயிடும். டிப் நம்பர் 2,
மீன் ஃப்ரை பண்ணும்போது மீனுக்காக மசாலா மிக்ஸ் பண்ணுவோம். அந்த மசாலா கூட கொஞ்சமாக வந்து சோம்பு அல்லது சோம்பு தூள், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் ஃப்ரை பண்ணி பாருங்கள். மீன் ஃப்ரை பண்ணது நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி மீனோட முள் வந்து நம்ம தொண்டையில் மாட்டிக்கிச்சு அப்படின்னா உடனே வந்து வீட்டில் வந்து சாதம் இருக்கும். அந்த சாதத்தை நல்லா உருட்டி எடுத்து அதை அப்படியே வாயில் போட்டு முழுங்குனீங்க அப்படின்னா அந்த முள் வந்து உள்ளே போயிடும். இதே போல் வாழைப்பழத்தையும் அதே மாதிரி நீங்கள் முழுங்குனீங்கனாலும் முள் வந்து உள்ளே போயிடும்.
டிப் நம்பர் 3, ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக வினிகர், அது கூட ஒரு மூடி அளவுக்கு டெட்டால் ஊற்றிட்டு இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாத்ரூமில் தண்ணி போகிற இடத்துல ஒரு விதமான பேட் ஸ்மெல் வரும். அதுலேருந்து குட்டி குட்டி பூச்சி கூட வரும். அதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நைட் டைம் இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. இதனால் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது, குட்டி குட்டி பூச்சி கூட வராது. டிப் நம்பர் 4, எப்போவுமே மாவு அரைச்சதுக்கப்புறமா அந்த கிரைண்டரை கழுவுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் மாவு அரைச்ச உடனே அந்த கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கையிலேயே அந்த கல்லை தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அந்த கல்லில் ஒட்டியிருக்கக்கூடிய மாவெல்லாம் ஈஸியாக வந்துடும். இதனால் நம்ம கிரைண்டர் கழுவுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எப்போவுமே உளுந்து ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் அரிசி போட்டு அரைக்கணும். அரிசி போட்டு அரைச்சிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் உளுந்து போட்டு அரைச்சிங்க அப்படின்னா அந்த கல்லில் உளுந்தோட வளவளப்பு தன்மை இருக்கும். அது நமக்கு கழுவுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். டிப் நம்பர் 5, வீட்டில் புளிசாதம் செய்யும்போது லாஸ்ட்டாக இந்த ஒரு பொடியை போட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கோயிலில் வந்து புளிசாதம் கொடுத்தா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அதே மாதிரி இருக்கும். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, 3 வரமிளகா இதெல்லாம் வறுத்துக்குங்க. இது வறுத்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்குங்க. அது கூடயே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுட்டு நைஸ் பவுடரை அரைச்சி எடுத்துக்கங்க. இது எத்தனை நாளானாலும் இந்த பொடி வந்து கெட்டே போகாது. ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி புளித்தொக்கு ரெடி பண்ணிக்கங்க. ரெடி பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. சாதத்தை ஆற விட்டு அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிப் நம்பர் 6, எலுமிச்சம்பழ தோல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. இது மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததை இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணது கூட கொஞ்சமாக விம் லிக்விட் ஊற்றிக்கங்க. விம் லிக்விட் இல்லை அப்படின்னா பாத்திரம் கழுவுறதுக்கு நீங்கள் எந்த லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விடை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது 2 வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து நான்வெஜ் சமைச்ச பாத்திரத்தில் நான்வெஜ்ஜோட ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு அந்த பாத்திரம் கழுவுறதுக்கு நம்ம இந்த லிக்விட் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நான்வெஜ்ஜை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம சிங்க்குள்ளே ஊற்றுவோம். அதுலேருந்து ஒரு விதமான பேட் ஸ்மெல் வரும். அதுக்கு இந்த லிக்விடை பயன்படுத்தி நம்ம அந்த சிங்க்கு கழுவும் போது அதுலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது.
ஒரு டைம் இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக நல்லா உப்பி வரும். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுட்டு இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கங்க. ஒரே முட்டா தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா இழுத்து இழுத்து அந்த மாவை பிசைங்க. அந்த மாதிரி பிசையும் போது மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். பிசையும் போதே உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் நல்லாவே கொடுக்கும். இப்போ பிசைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு. மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா ஈரமாக இருக்கக்கூடிய துணியை வந்து நல்லா புழிஞ்சிட்டு அந்த துணியை வந்து இந்த மாவில் போட்டு ஊற விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்கள், மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி சப்பாத்திக்கு நம்ம தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துங்க. மாவில் நல்லா டிப் பண்ணி அதுக்கப்புறம் தேய்ச்சிங்க அப்படின்னா சப்பாத்தியில் வந்து தேய்க்கும் போது ஓட்டை எதுவுமே விழாமல் இருக்கும். இதுக்கப்புறம் தோசைக்கல்லில் எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்ற வேண்டியதில்லை. ரெண்டு சைடு திருப்பி விட்டுட்டே இருங்க. இப்போ சப்பாத்தி நல்லா உப்பி வரும். அவ்வளோதான், ஒரு அருமையான பர்ஃபெக்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு.